Hi friends, welcome to Rani's official. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி ரவா இட்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ரவை ஒரு முந்நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், முக்கால் கப் அளவுக்கு தயிர், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மூணு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்ச உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுலேயே கடலைப்பருப்பும் சேர்த்து ரெண்டுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுந்து வரட்டும். வறுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நான் ரவை ஆட் பண்ணியிருக்கேன். ரவை ஆட் பண்ணி இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வறு வறுத்துக்கலாம். இது ஏன் வறுக்கிறோன்னா இதை வந்து நம்ம வறுத்து செய்யும் போது தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க, ஆனால் கறியை விடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கடுகு பொரிஞ்சு வரட்டும். வந்தோடனே நம்ம எடுத்து வச்ச அந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ரவை நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட நம்ம எடுத்து வச்ச தயிர் ஆட் பண்ணிடலாம். தயிர் ஆட் பண்ண முடியாது உப்பு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதில் ரவையில் கொஞ்சமாக உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயத்தில் போட்டிருக்கோம், உப்பு இந்த அளவு போதும். இதுலேயே நம்ம தயிர் ஆட் பண்ணிடலாம். தயிர் புளிப்பு இல்லாமல் வச்சுக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். முதல்ல தயிரையும் ரவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்று போல் ஒன்று போல் மிக்ஸ். இப்போ தயிரையும் ரவையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்ச தக்காளியை அதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டு நம்ம தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு பசைஞ்சிக்கலாம். இப்போ மாவை இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். நம்மளுக்கு ஊறின பிறகு ரவை வந்து தண்ணி இழுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எவ்வளோ தேவைங்கிறத நம்ம பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். இதை அப்படியே தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளேயே நம்ம வேர்க்கடலை சட்னி இதுக்கு ரெடி பண்ணி எடுத்துடலாம். இது ஊறட்டும். இப்போ வேர்க்கடலை சட்னிக்கு தேங்காய், வேர்க்கடலை, பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, உப்பு, கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். ஏன் காஞ்ச மிளகாவும் பூ பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன்னா ஃப்ளேவர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னிக்கு ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்து கடுகு, காஞ்ச மிளகா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. போட்டு அது கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். வெடித்தோடனே நம்ம கருவேப்பிலை போட்டு இது பண்ணிக்க வேண்டியதான்.
அவ்வளோதான். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து சட்னியில் வந்து நம்ம இது இந்த மாதிரி தான் தாளிப்பு ரெடி பண்ணி எடுத்து ஊற்றணும். ஏன்னா நீங்கள் கடாயிலே ஊற்றுனீங்கன்னா கடாய் சூடாக இருக்கிறனால சட்னி ஒரு மாதிரி வலுவழுப்பு தன்மை கொடுத்துரும். இந்த மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். அவ்வளோதான், வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம இட்லி ஊற்ற வேண்டியதான். இப்போ மாவை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம மாவு ஊற வச்சுருந்தோம், பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நம்ம த கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக வச்சுருந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம இட்லி மாவு இட்லி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாவு மாதிரி கொண்டு வந்துருங்க. தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, பார்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு ஊற்றிக்கலாம். அதான் நான் மாவை கலந்து விட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்த உடனே நான் எண்ணெய் தட்டில் எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றிட்டேன். இது எப்பயும் போல் நார்மலாக நம்ம இட்லி ஊற்றுவோம்ல, அதே மாதிரி தான் பத்து நிமிஷம் வெந்தால் போதும். வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். பத்து நிமிஷம் ஆகட்டும், நான் இறக்கும்போது காமிக்கிறேன். அவ்வளோதான், ரவா தக்காளி இட்லி டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு சாப்பிட்ற மாதிரி. நம்ம வேர்க்கடலை சட்னி சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கோம். நீங்கள் இதை வந்து வேறு சட்னி ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு சட்னி ரெடி பண்ணி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பாய்.